பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹாலு அல் கிஸ்மு சாதிசு சாதிசு மினல் மன்சூபாத்தி அல் ஹாலு. மன்சூபாத்துகளில் ஆறாவது பங்கு என்னதுமா? ஹால். ஹால்னா என்னமா அர்த்தம்?
நிலை.
நிலைமைன்னு அர்த்தம். கைஃப ஹாலுக்குன்னு கேட்குறோம்லாமா, உன் நிலைமை எப்படி அப்படின்னு கேட்குறோம்ல, அதான் ஹால்.
ம். ம்.
ஹால் என்பது இங்க பாருங்க, ஜாஅனி ஜைதுன் ராகிபன். நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த பாருங்க, ஜா வந்து ஃபியால், நூன் வந்து என்னதுமா விகாயான்னு சொல்லுவாங்க, ஏ வந்து என்னதுமா மஃபூல், ஜெய்தா யாரு?
ம். ம். ம்.
ஃபாயில்.
ஃபைவ்.
பாருங்க, வந்தது யாரு? ஜெய்து.
ரெண்டு.
ஜெய்து வந்து நடந்தும் வரலாம், ஓடியும் வரலாம், உருண்டும் வரலாம், தவண்டும் வரலாம்.
ம்.
இப்ப எப்படி வந்திருக்கிறான்? ராக்கிபன், பயணித்த நிலையில். ராக்கிபன் அப்படின்னா பயணிக்கக்கூடியவன், பயணித்த நிலையில்.
ஆ.
அப்போ அந்த ஜெய் இந்த ராக்கிபன் யாருடைய நிலைமை அறிவிக்குது? இப்போ பாயிலுடைய நிலைமை என்ன செய்யுதுமா?
சரி.
அறிவிக்குது.
ஆ.
அப்ப ஜெய்து என்னிடத்தில் வந்தான், அந்த ஜெய்துமோ ராக்கிபன் எப்படிப்பட்ட நிலையில்? பயணித்த நிலையில், வாகனித்த நிலையில். அடுத்து பாருங்க, ஜானி ஜாஅனி ஜெய்துன் மாஷியன். என்ன அர்த்தம்? நடந்த நிலையில் வந்தான். இந்த நிலை யார்கிட்ட இருக்குது? இப்போ யார்கிட்ட இருக்குதுமா? ஜெய்துட்ட இருக்குது. அப்ப ஜெய்துல இருந்து இது எதா இருக்கு? இப்போ ஹாலா இருக்கு, அப்படிதானே? இதுக்கு பேர் ஹால் அப்படிம்பாங்க. இந்த ஹால் யார்கிட்ட இருக்குதோ அவனுக்கு பேர் துல் ஹால் அப்படிம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? இந்த நிலைமை உடையவன். தூணா என்ன அர்த்தம்?
உடைய.
அஸ்மாசித்தால படிச்சது தெரியுமா?
ஆ.
ஆஹ் அபாக்க அகாக்க தூமாலின்னு படிச்சோம்லமா, அந்த தூ தான் இது.
ஆமா.
அப்போ இது எதுல இருந்து ஹாலா இருக்குதோ அதுக்கு பேரு துல்ஹால். அந்த நிலைமைக்கு பேரு ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஹால்னா என்ன அர்த்தம்? ஜெய்துடைய நிலைமையை அறிவிக்கக்கூடிய இஸ்முக்கு பெயர் தான் என்ன பேரு? ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, அல் ஹாலு, ஹால் என்பதாகிறது லஃபுலோன், அது லஃபுலாக இருக்கும், ஒரு வார்த்தையாக இருக்கும். லஃபுலிலே வரணும், மானால வரக்கூடாது. லஃபுலுன்னு போட்டதுனால ஏழு வரக்கூடாதுமா? நம்ம அன்னைக்கே சொல்லிருக்கோம்ல, லஃபுலு அதுக்கு எதிர்ப்பது என்னதுமா? மானா. லஃபுல வந்து ஆகணும், ஏழு வரக்கூடாது, மானால வரக்கூடாது.
எதுல்லு அந்த லெஃப்ல் ஆகிறது அறிவிக்கும். அலா பயானி ஹை அத்தில் ஃபாயில். ஹை அத் அப்படின்னா தோற்றம் அப்படின்னு அர்த்தம். தோற்றம், தோற்றம்னு போடுற அதிகமா தோற்றம். ஃபாயிலுடைய, இங்க பாருங்க, ஃபாயிலுடைய தோற்றத்தின் மீது. அவன் எந்த தோற்றத்தில் வந்தான்? வாகனத்தின் மீது பயணித்த நிலையிலே இடத்துல என்ன செய்தான்? வந்தான். இதை மஃபூல்ன்ற கூடாதுமா?
ம்.
ஜெயிதுல இருந்து எதா இருக்குது இப்போ? ஆளாக இருக்கு. இங்க பாருங்களேன், லகீத்து. லகீத்துல என்ன அர்த்தம்? நான் சந்தித்தேன். பாத்திமத்தை, யார?
பாத்திமா.
பாத்திமாவை நான் சந்தித்தேன். பாத்திமாவோ ஆக்கிலத்தன். எப்படிப்பட்ட நிலையில? இது ஆக்கிலுன்னு போடக்கூடாது, ஏன்னா பாத்திமாட்டு தான் இருக்குது மஃபூல. இங்க பாருங்கம்மா, இது மஃபூல்ல இருந்து ஹாலா இருக்குது. இங்க வந்து ஃபாயில இருந்து ஹாலா இருந்துச்சு. இங்க எப்படிமா இருக்குது? ஏ லகீத்து நான் சந்தித்தேன், யாரை சந்தித்தேன்? இது வந்து மஃபூல் பிஹி. அப்ப மஃபூல் பிஹில இருந்தும் ஹால் என்ன செய்யலாம்? வரலாங்கிற. இங்க வந்து ஃபாயில இருந்து ஹால் வர்ற மாதிரி மஃபூலுக்கு என்ன செய்யுதுமா? ஹால் வரும். பாத்திமாவை நான் சந்தித்தேன். பாத்திமாவோ எப்படிப்பட்ட நிலையில? நாய் மத்திர என்ன அர்த்தம்? சாப்பிட்ட பின்னால என்னதான்?
தூங்குனது தூங்குனது
தூக்கம். இப்ப யாரும் தூங்கிட்டு இருக்கியா?
இல்ல இல்ல.
நாய் மத்தன். அப்ப மஃபூல்ல இருந்தும் ஹாலா வரும். அப்ப இது வந்து துல்கால். இந்த சாப்பிடுதல் தூங்குதல் யார்கிட்ட இருக்குது? பாத்திமாட்ட.
பாத்திமா.
அவங்களுக்கு பேர் துல்கால். இந்த ரெண்டுக்கு பேரு ஹால். அப்ப என்ன தெரியுது அப்படின்னா ஃபாயில இருந்து ஹாலா வரலாம், மஃபூல்ல இருந்து என்ன செய்யலாம்? ஹால் வரலாம். பாருங்க, அலா ஹை அத்தில் ஃபாயிலி, ஃபாயிலுடைய தோற்றத்தை விவரிப்பதின் மீது. பயான் அப்படின்னா விவரித்தல், தெளிவாக்குதல். அவில் மஃஊலி பிஹி. இங்க பாருங்க, மஃஊல் பிஹில இருந்து ஹால் வரும். அவ் அல்லது கிளைஹிமா, இரண்டிலும் வரும். மஃபூல்ல இருந்து வரும் ஒரே நேரத்துல, ஃபாயில இருந்து வரும், மஃபூல்ல இருந்து வரும். இங்க பாருங்க, லகீத்து ஜைதன், இதுக்கு என்னமா அர்த்தம்? ஜைதை நான் சந்தித்தேன். இங்க பாருங்க, ராக்கி பைனி. இப்ப ராக்கிபுன் அப்படின்னா வாகனிக்கக்கூடிய ஒருவர். ராக்கி பைனின்னா என்ன அர்த்தம்? வாகனிக்கக்கூடிய இருவர்.
இரண்டு.
இருவர் இருமையில வந்து யாவை கொண்டுதான் நசபு ஜெரு படிச்சிருக்கோம்ல. அலிஃபை கொண்ட ரஃபாய், யாவை கொண்டு எழுதுமா நசபு ஜெரு. இது ஹால், ஹாலுக்கு வந்து நசபு தான் செய்யும். இப்ப பாருங்களேன், ஏங்க ஜெயிது வந்து ஒருமையா தானே இருக்குது, ஏன் இருமையா வருது?
இங்க பாருங்க, லகீத்து ஜெய்தன், ஜெய்தை நான் சந்தித்தேன். ஏன் ராக்கிபைனி இருமையா வருது அப்படின்னா, சந்திக்கின்ற நானும், இதுல அணை இருக்குல்லவா, அதான் ஃபாயில், நானும் ஜெய்தும் ரெண்டு பேரும் வாகனத்தில் செல்லக்கூடிய நிலை. ஜெய்து இங்கிருந்து போறான், நான் இங்கிருந்து வாரேன், ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிட்டோம், இந்த இடத்துல சந்திச்சுக்கிட்டோம். நானும் ராக்கிப், அவனும் யாரு தான் இப்போ ராக்கிப். ஏ நானும் சைக்கிள்ல வரேன், அவனும் சைக்கிள்ல வரான், ரெண்டு பேரும் சைக்கிள்ல வந்த நிலையில ஒரு இடத்துல நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், சந்தித்துக் கொள்கிறோம். இப்ப பாருங்க, இது வந்து ஹால். இப்ப துல்கால் யாரு? ஜெய்தன் என்பது ஒரு துல்கால். ஆஹ் லக்கீத்துல உள்ள அணை இருக்கலாமா, அது ஒரு துல்கால். ஏன்னா நானும் வாகனிக்கின்றேன், ஆஹ் ஜெய்தும் என்ன செய்கிறான், வாகனிக்கிறான். அப்ப ஹால் என்பது மூன்று வகையில வரலாம். ஒன்று ஃபாயிலுக்கு ஹாலா வரும், ரெண்டாவது மஃபூலுக்கு ஹாலா வரும் இங்க மாதிரி, அல்லது ஃபாயில இருந்தும் மஃபூல்ல இருந்து என்ன செய்யும், ஹால் வரும். இப்படி மூன்று வகையாக வருவது. இன்னொருங்க பாருங்க, அல் கிஸ்மு சாதிசு மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளிலே ஆறாவது பங்காகிறது அல் ஹாலு. வஹ்வ ஹால் என்பதாகிறது லஃபுலுன் எதுல்லு அலா பயானி ஹைஅத்தில் ஃபாயில், ஃபாயிலுடைய தோற்றத்தை விவரிப்பதின் மீதோ, அவில் மஃஊலி பிஹி, மஃபூல் பிஹி உடைய தோற்றத்தை விவரிப்பதின் மீதோ. இங்க வருமா மஃபூல் பிஹின்னு சொல்லிட்டார். என்ன சொல்லாருமா? மஃபூல் பிஹின்னு சொல்றதுனால மஃபூல் முத்தலுக்கு ஹால் வராது. விளங்குதா? மஃபூல் ஃபீக்கு என்ன செய்யாது, ஹால் வராது. மஃபூல் லஹுக்கு ஹால் வராது. மஃபூல் மாஹுக்கு என்ன செய்யாது, ஹால் வராது. எதுக்கு மட்டும்தான் வரும்? மஃபூல் பிஹிக்கு மட்டும்தான் வரும். அவில் மஃஊலி பிஹி அவு கிளைஹிமா. கிளைஹிமானா என்ன அர்த்தம்? இந்த ஹிமாவுடைய லமீர் ஃபாயில் மஃபூல், கிளைனா ரெண்டும்னு அர்த்தம். அப்போ ஃபாயில் மஃபூல் இரண்டிற்கும் இரண்டினுடைய தோற்றத்தின் மீதும் அறிவிக்கக்கூடிய ஒரு லெஃபலாக இருக்கும். ஜாஅனி ஜெய்தோன் ராக்கிபன். மஃபூலுக்கு வேற ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. பாருங்க, லரப்து லரப்து ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன், அந்த ஜெய்துமோ மஷ்தூதன். என்ன அர்த்தம்? கட்டப்பட்ட நிலையில். சத்த, சத்தன கட்டினான். கயிறு வச்சு கட்டுறது இருக்கலாமா, அதுதான் என்னது, கட்டினான். மஷ்தூதுங்கிறது மஃபூல். அப்ப ஜெய்தை நான் அடித்தேன். அடிக்கிற ஆளையா கட்டி போட்டிருப்பாங்க? யாரெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்கம்மா? அடி வாங்குற ஆளை. ஜெய்துமோ மஷ்தூதன். அப்ப ஹால் கட்டப்பட்டவன் யாரு? நான் அல்ல, யாரு? ஜெய்து. அப்ப இதுதான் துல்கால்.
அப்ப இங்க பாருங்க, மேல வந்து என்ன வந்துச்சு? ஜானி ஜெய்துன் ராக்கிபன்ல வந்து ஃபாயில் அந்த ஹால். லகீத் ஜெய்தன் என்ன அர்த்தம் சொன்னா ராக்கி, இது வந்து ரெண்டுமே சொன்னான். இதுதான் மஃபூலுக்கு. லரப்து ஜெய்தன் மஷ்தூதன், இது மஃபூல் பிஹி. இதுக்கு என்ன அர்த்தம்? லகீத் ஜெய்தன் ராக்கி பைனி, இது ஃபாயில இருந்தும் மஃபூல்ல இருந்தும் என்னதான் இருக்குது? ஹாலாகி. பாருங்க, லகீத்து அம்ரன், அம்ரை நான் சந்தித்தேன், ராக்கி பைனி நானும் அம்ரும், அதுக்கு அப்படிதான் அர்த்தம் வைக்கணும். லக்கீத்துல உள்ள அணை இருக்கலாமா? அது அது நானும் அம்ரும் இரண்டு நபர்களும் வாகனித்த நிலையில் நாங்கள் சந்தித்து கொண்டோம். இங்க பாருங்கம்மா, ஜாஅனி ஜைதுன் ராக்கிபன், இது வந்து ஃபாயில். இப்ப ஃபாயில் வெளிப்படையா இருக்கா இல்லையா? வெளிப்படையா இருக்கலாமா?
ஆ.
சில நேரம் இந்த ஃபாயில் வந்து லெஃப்ட்ல வராது. லெஃப்ட்ல வரனா ஏழை தான் வரணும், மானால வரும். நல்லா கவனிச்சு கேட்கணுமா? லெஃப்டில் வரக்கூடிய ஃபாயிலுக்கு எப்படி ஹால் வருமோ அது போன்று லெஃப்டில் வராமல் மானாவில் வரக்கூடிய ஃபாயிலுக்கும் எது வரும்? ஹால் வரும். இங்க பாருங்க, ஜைதுன் ஃபித்தாரி போடுவோமே, காத்திபன். காத்திபன் என்ன மாதிரி தான் எழுதக்கூடியவன். விளங்குதா? இங்க பாருங்க, அர்த்தமைங்க வைப்பா. ஜெய்தாகிறவன் வீட்டில் இருக்கிறான். ஆஹ் அந்த ஜெய்துமோ எப்படிப்பட்ட நிலையில்? எழுதக்கூடிய நிலையில். ஹால். சரி, ஹால் வந்தாச்சு. இந்த ஹால் யார்கிட்ட இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஜெயித் வந்து இது முபுத்ததா? நம்ம என்ன சொன்னோம்?
வீட்டில்.
ஆ ஃபாயிலு, ஆ மஃபூலு அல்லது ரெண்டும். இந்த மூணுல இருந்தா ஹால் வரும். முபுத்ததா அந்த ஹால் வரும். நம்ம என்ன செய்யல, சொல்லல. அப்ப இந்த ஃபாயில் வந்து லெஃப்ட்ல இல்ல, எங்க இருக்குது? மானால. அது எப்படி இருக்கும்? இஸ்தகர்ற. எப்படி இருக்குமா? இஸ்தகர்ற. இந்த இஸ்தகர்ல ஹுவ இருக்கலாமா? இந்த ஹுவ தான் ஜெய்த பார்த்து மிழுது, இந்த ஹுவ தான் ஃபாயில். அப்ப இதுதான் துல்ஹால். அப்ப அந்த ஃபாயில் வெளியே வரல, மானால இருக்குது. அப்ப இந்த ஹாலுடைய துல்கால் யாருமா? மானாவில் வரக்கூடிய இஸ்தகர்ரவில் மறைந்திருக்கின்ற குவை என்ற லமீர் தான் எதா இருக்கும்? ஃபாயிலா இருக்கும். ஆனா சொல்லும் போது நாம் எப்படிதான் சொல்லுவோம்? ஜைதுன் ஃபித்தாரி காத்திபன் அப்படிதான் சொல்லுவோம். அந்த ஃபாயிலை வந்து நம்ம வெளிப்படுத்துவது கூடாது, மறைச்சுதான் வைக்கணும். பாருங்க, வக்கது யகூனுல் ஃபாயிலு, ஃபாயில் ஆகிறது மாணவியன் லெஃப்லில் வராமல். இங்க பாருங்க, லெஃப்லில் வராமல் எதுல வரும்? மானால வரும். ஏமா இந்த இஸ்தகர்ரவை நம்ம எழுதாமலேயே என்ன அர்த்தம் வச்சிருவாங்க பாருங்க, ஜெய்தாகிறவன் வீட்டில் இருக்கிறான். இருக்கிறான் அர்த்தம் சொல்றோம்லாமா? அது லெஃப்ட்ல இல்லை, எங்கதான் இருக்குது? மானால. அந்த ஜெய்துமோ காத்திபன் எழுதி கொண்டிருக்கிறான், அல்லது காசிலன் குளித்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுக்க. பாருங்க, வக்கது யகூனுல் ஃபாயிலு மாணவியன், சில நேரங்களில் ஃபாயில் ஆகிறது மாணவியாக ஆகிவிடும். நஹு ஜைதுன் ஃபித்தாரி காயிமன், ஜைதாகிறவன் வீட்டில் இருக்கிறான் அப்படிங்கிற ஃபேல் போக்கப்பட்டிருக்குது. அதுதான் ஃபாயில் மறைஞ்சிருக்கு. எப்படி இருக்கிறான்? காயிமன், நின்ற நிலையில். அன்ன மானாகு, இதனுடைய மானாவாகிறது ஜைதுன் இஸ்தகர்ர ஃபித்தாரி காயிமன். அப்ப காயிமன் என்பது ஹாலு, இஸ்தகரவுல மறைஞ்சிருக்கலாமா? ஹுவல் அமீரு, அதான் துல்ஹால். அந்த இஸ்தகரவை வெளியே சொல்லக்கூடாது. சரி, இப்போ ஃபாயில் மானால இருக்கிற மாதிரி மஃபூலும் சில நேரங்களில் மானால இருக்கும். அப்ப மானாவில் மஃபூலாக வரக்கூடிய அந்த மஃபூலுக்கும் ஹால் வரும். இங்க பாருங்க, ஹாதா ஹாதா ஜைதுன் காயிமன். இதுக்கு என்னமா அர்த்தம்? இதோ ஜைதாகிறவன் காயிமன் நின்ற நிலையில் அப்படின்னு அர்த்தம். இங்க எப்படி மஃபூல், இந்த ஹாலுடைய துல்ஹால் வந்து மஃபூல், இது எப்படி இருக்கும் அசல்ல? இங்க பாருங்க, ஹாதாவுடைய அசல் வந்து உஷீரு, நான் சுட்டி காட்டுகிறேன். ரொம்ப ஹாதான்னு என்னமா அர்த்தம்? இந்த அப்படின்னு சொல்றோம்லவா, இது அப்படின்னு சொல்லும்போது சுட்டி காட்டுறது தானே அது. அப்ப ஹாதாவுடைய அர்த்தம் என்னதுமா? உஷீரும் தான் இருக்கும். அஷார, அஷாரனா சுட்டி காட்டினான். இஸ்மி இஷாரன்னு சொல்றோம்லமா, ஆஹ் அதான் அஷார. யாரை சுட்டி காட்டுகிறேன்? ஜெய்தன். அப்ப இதனுடைய அசல் எப்படிமா இருக்கும்? உஷீரு ஜெய்தன். இப்ப மஃபூல் வந்தாச்சா? மஃபூல் வெளியே இருக்குதா? வெளியே இருந்தா நசவு தான் செஞ்சிருப்போம். அப்ப மஃபூல் வந்து மறைஞ்சு இருக்குது. அது எப்படி இருக்கும்? ஹாதா ஜெய்தனுடைய பூர்வீகம் வந்து உஷீரு ஜெய்தன் இருக்கும். இப்ப இதுதான் துல்கால். பாருங்க, ஜெய்தை நான் சுட்டி காட்டுகிறேன். அந்த ஜெய்துமோ எப்படி இருக்கிறான்? இப்போ நின்று கொண்டு இருக்கிறான். அப்ப ஹாதாவுடைய அசல் வந்து உஷீருன்னு இருக்கும். உஷீரு ஃபேல மிர்ஃபாயிலு ஜெய்தன் மஃபூலு, இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஹாதா ஜெய்தனுடைய அர்த்தமே எப்படிதான் வரும்? உஷீரு ஜெய்தன் தான் வரும். அப்ப மானாவில் மஃபூலாக இருக்கக்கூடியது துல்காலாக வந்துள்ளது. அதற்குத்தான் காயிமன் என்பது ஹாலாகவும் வந்துள்ளது. பாருங்க, வக்கதல் மஃபூலு பிஹி, இவ்வாறே மஃபூல் பிஹி ஆகிறது. கதியக்கோனு மாணவியன், அது மானாவில் ஆகிவிடும். வெளியே வந்து மஃபூல் மாதிரியே இருக்காது, ரஃபுலாம் செய்யப்பட்டிருக்கும். ஆனா நம்ம பிரிச்சு எழுதும் போது என்ன செஞ்சிடும்? அது மஃபூல் மாதிரி தெரியும். ஹாதா ஜெய்துன் காயிமன், ஃப இன்ன மானாஹு இதனுடைய பூர்வீகமாகிறது உஷீரு இலா இலைஹி. பாருங்க, இலைஹினா இலா ஜெய்தின் அப்படின்னு அர்த்தம். ஜெய்தின் பக்கம் நான் சுட்டி காட்டுகிறேன், அந்த ஜெய்துமோ காயிமன் நின்றவனாக இருக்கும் நிலையில். இது ஹால். இந்த இலா ஜெய்தின் மஃபூல் தான் துல்கால், துல்கால்னு சொல்லுவாங்க. இப்ப இன்ன மானாகு உஷீரு இலைஹி, இலைஹினா இலா ஜெய்தின் போட்டு வச்சுக்கணும் கீழே. ஜெய்தின் பக்கம் நான் சுட்டி காட்டுகிறேன், காயிமன் அவனுமோ நின்ற நிலையில். இதே பெண்பாலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாருங்க, ஆதிகி பாத்திமத்து காயிமத்தன் எப்படி வந்துருமா? காயிமத்தன். இந்த ஹாதிக்கு என்ன அர்த்தம் வைப்பீங்க? உஷீரு. பாத்திமாக்கு என்ன வைப்பீங்க? இலா பாத்தி மத்த. பாத்திமாங்கிறது கைர முன்சரி, ஆனா ஜரி என்ன செய்யாதுமாங்க? வர.
வராது.
ஏன்னா அந்நிய பாசையா இருக்குது. ரெண்டாவது ஒரு ஆளுக்குள்ள பேரா இருக்கலாமா? இது காயிமன். பாரு, காயிமத்தன் என்பது ஹால். இந்த ஹால் யார்கிட்ட இருக்குது? சுட்டி காட்டக்கூடிய ஆள்கிட்ட இல்ல, பாத்திமாட்ட இருக்கு.
பாத்திமா கிட்ட.
அவங்க தான் துல்கால், துல்கால்னு சொல்லுவாங்க. அப்ப ஹாதா ஜெய்துன் காயிமன் ஃப இன்ன மானாஹு உஷீரு இலா ஜெய்தின் காயிமன் என்பதாக இருக்கும்.